புதுசாக ஒரு வீட்டுக்குள்ளே குடி போகிறோன்னா homam பண்ணணும்னு சொல்கிறாங்க. சில ஹோமங்களை பண்ணிட்டு தான் அந்த வீட்டுக்குள்ளே குடி போகணும்னு சொல்கிறாங்க.
ஒரு grahapravesham அப்படின்றது நடக்கணும்னாலே இந்த மாதிரி அக்னியை வளர்த்து homam பண்ணி தான் உள்ளே நுழையிறோம்.
Grahapravesam அதுவும் அந்த சூழ்நிலையை சுத்தப்படுத்துறதுக்காக தான் இருக்குமா?
அதுதான் நோக்கம். ஆனால் சொன்ன மாதிரி எல்லாமே ரொம்ப மிகப்படுத்தி வேறு மாதிரி போயிடுச்சு. எல்லாம் ஒரு தொழில் மாதிரி ஆயிடுச்சு. அடிப்படையாக பார்த்தா அதுக்கு ஒரு விஞ்ஞானம் கட்டாயமாக இருக்குது. ஆனால் விஞ்ஞான பூர்ணமாக திருப்பி நாம் இப்போ கொண்டு வரலன்னா எதிர்காலத்தில் இதெல்லாம் நிற்காது, எல்லாமே போயிடும். போனால் என்ன பிரச்சனை? போனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இருக்கிற திறமையெல்லாம் போயிட்டால் என்ன பிரச்சனை? சும்மா வாழைக்க முடியும் எப்படியும். கொஞ்சம் கூர்மையாக சூக்ஷ்மமாக வாழணுன்னா சின்ன சின்ன விஷயங்கள் புரிஞ்சாதான் ஒரு சூக்ஷ்மமாக வாழ முடியும். இல்லைன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் எதுக்கடா இருக்கிறோன்னு உணர்வு வந்துடும் நமக்கு.
இல்லை, இந்த கேள்விகள் கேட்டால் பதில் சொல்கிறதுக்கு தயாராகவே இல்லை. நிறைய பேர் சொன்ன பேச்சை கேளு, பண்ணு, ஹோமத்தை பண்ணு அப்படின்னு சொல்கிறதுனால
ஏன்னா ரொம்ப பேருக்கு தெரிய மாட்டேங்குது Sadhguru. அவங்களுக்கு தெரிஞ்சால் தான் எங்களுக்கு சொல்ல முடியும், எங்களுக்கு தெரிஞ்சால் தான் அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும். அதனால தான் வந்து தெரிஞ்சு யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய நோக்கமாக இருக்குது இப்போது.
ஒரு ஹோமம்னா அதில் உபயோகப்படுத்துகிற பொருள் எல்லாமே ஒரு விதமான தன்மை. அது பல விதமான ஹோமங்கள் இருக்குது. வீட்டுக்குள்ளே கிரகப்பிரவேசத்துக்கெல்லாம் பண்ணுறது முக்கியமாக அந்த ஒரு அதிர்வு ஏற்படுத்தணுன்றதுக்காக தான். இது நீங்கள் கவனித்து பார்க்க முடியும். எங்கேனாலும் இப்போ நாம் இந்த ட்ரெக்கிங் எல்லாம் போனப்போ இது நாம் நல்லா பார்க்க முடியும். மக்களை ஒரு நாளில் 20 கிலோமீட்டர் நடந்து எப்படா போய் படுத்துடுவோன்ற மாதிரி இருப்பாங்க. மலையில் போய் 20 கிலோமீட்டர் நடந்தாங்கன்னா போது நம்மளால் முடியாதுன்னு. நைட்டில் கொஞ்சம் தீ வச்சுட்டு அங்கே உட்காருவீங்க. நைட் ஃபுல்லாக உட்காந்துக்குவாங்க.
ம்.
கேம்ப் ஃபயரில் சுற்றி.
எதுக்குன்னா அந்த தீ கூட உட்காந்துட்டாங்கன்னா அந்த களைப்பெல்லாம் போயிடுச்சு. சும்மா அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஃபுல் நைட் உட்காந்துக்குவாங்க, ஆடிக்குவாங்க, பாடிக்குவாங்க, எல்லாம் பண்ணிக்குவாங்க. அது தீ இல்லைன்னா போனோட அப்படியே படுத்துக்குவாங்க. முடியாது, இருக்கவே முடியாது. தீ சுத்த உட்காந்துட்டு அடுத்த நாள் காலையில் பாருங்கள், 5 மணிக்கு எழுந்துக்குவாங்க திருப்பி. எதுக்குன்னா அந்த ஒரு சக்தி இருக்குது. நம்ம நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்களா இல்லையான்னு பார்க்குறது எப்படி? இப்படி பார்த்தா சூடாக இருக்குதா இல்லையான்னு தானே பார்க்குறது. அடிப்படையான தீ தானே. தீயன்னா எரியறது மட்டும் இல்லை, வெப்பம் உருவாக்குறது எல்லாமே தீ தானே. சூரியனே ஒரு பெரிய தீ தானே. அந்த சக்தி இல்லாமல் இந்த உயிர் நடக்கலை. இந்த பஞ்சபூதங்கள் கூட எந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான தொடர்பு வச்சுருக்கிறோமோ அந்த அளவுக்கு இது உறுதியாக ஆரோக்கியமாக ஒரு உயர்ந்த நிலையில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யோகத்தில் அடிப்படையான பயிற்சியே பூத்த சுத்தின்னு. இந்த 5 பூத்தங்களை எப்படி சுத்திப்படுத்துறது? பூத்த சுத்தின்றது நாம் உருவாக்குனா அதுக்கப்புறம் பூத்த சித்தி. இந்த 5 பூத்தங்கள் மேலே நமக்கு ஒரு ஆழ்மை வந்துடுச்சுன்னா இந்த உடல் மட்டும் இல்லை, சுத்த இருக்கிற சூழ்நிலையும் நம்ம ஆழ்மையில் இருக்கும்.
இது விஞ்ஞானபூர்ணமாக பார்த்து இது பலவிதமான பயிற்சி. எதே பயிற்சி யோகத்தில், யோக விஞ்ஞானத்துலேருந்து எந்த பயிற்சி நீங்கள் எடுத்தாலும் அடிப்படை பூத்த சுத்தி தான். அதுலேருந்து தான் எல்லாமே வந்திருக்குது. என்னத்துக்கான நீங்கள் உங்கள் உடல் எடுத்தாலும் சரி, ஒரு புழு கிருமி எடுத்தாலும் சரி, இல்லை இந்த உலகம் எடுத்தாலும் சரி, பிரபஞ்சமே எடுத்தாலும் சரி, எல்லாமே ஐந்து பூத்தங்கள் தானே சேர்ந்து. இந்த adiyogi இந்த விஷயங்கள் இந்த 7 பேர் சீடர்களுக்கு சொல்கிறப்போ இவர் கேட்டாங்க, பிரபஞ்சம் என்ன, எப்படி இருக்குது, அதோடைய தன்மை என்னன்னு கேட்டாங்க. அதுக்கு அவன் சொன்னான், இந்த பிரபஞ்சம் எல்லாமே வேணான்னு நான் ஒரு கடுகு கூள்ள போட்டு வச்சிடுவேன். இப்படின்னு என்ன தெரியுமா? அப்படின்னா இப்போ அதுதான் புது விஞ்ஞானம், நவீன விஞ்ஞானம் என்ன சொல்கிறதுன்னா, எது நீங்கள் டைம் அண்ட் ஸ்பேஸ்ன்னு சொல்கிறீங்களோ இது எல்லாமே சும்மா நம்ம மனத்துலேருந்து ஏற்பட்டது. இது நம்ம மனத்துலேருந்து ஏற்பட்டதுன்னு சொல்லி ஏதோ கட்டுக்கதை மாதிரி இருக்குது. விஞ்ஞானம் எல்லாமே கட்டுக்கதை தான், புரியாதவனுக்கு என்னென்னமோ சொல்லிக்கிறாங்க. என்னத்துக்கான நம்ம கண்ணில் பார்க்காதது எல்லாமே விஞ்ஞானம்னு சொன்னோம். விஞ்ஞானம் என்னென்னா விசேஷ ஞானம். எது எது நம்ம ஐப்புலங்களில் புரிஞ்சிக்க முடியாதோ அதெல்லாமே விசேஷமான ஞானம். இந்த விசேஷமான ஞானத்துக்கு நாம் விஞ்ஞானம்னு சொன்னோம், 2 வார்த்தை சேர்த்து. இப்போது எல்லாமே ஒரு கடுகுக்குள்ளே சேர்த்த முடியும்னா என்ன அர்த்தம்னா, எது நீங்கள் பெருசு சிறுசுன்னு நினச்சிக்கிறீங்களோ இதெல்லாம் உங்கள் மனத்தில் இருக்கிற தன்மை. எது அப்போ இப்போ நினச்சிக்கிறீங்களோ அது உங்கள் மனத்து, அங்கே இங்கே எல்லாம் உங்கள் மனத்துது. இது நாம் கொஞ்சம் அனுபவபூர்ணமாக பார்க்கணுன்னா நாம் யோக கலாச்சாரத்தில் 8 விதமான சமாதி இருக்குதுன்னு சொல்லுவோம். இந்த 8 விதமான சமாதி என்னன்னா, இப்போது நீங்கள் என்ன சஸ்பென்ஸ் புக்கு எழுதுறீங்க, நீங்கள் எவ்வளோ நேரம் ஆகும் அது படிக்கிறதுக்கு?
அது அந்த புக்கு சைஸை பொறுத்து மேபி
ஒரு மணி நேரத்தில் படிச்சிடுவாங்க.
ஒரு மணி நேரத்தில் படி.
வேகமாக படிக்கிறவங்களால முடியும்.
அது சஸ்பென்ஸ் நல்லா வந்துருச்சுன்னா அந்த 1 மணி நேரம் இப்படி படித்தாங்கன்னா அவர் 1 மணி நேரம் அவருடைய அனுபவத்தில் 2 நிமிடத்து மாதிரி போயிடுச்சு. இது ஒரு விதமான சமாதி. உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் பண்ணுறீங்க இதை. 1 மணி நேரம் 2 நிமிஷத்து மாதிரி அவன் அனுபவத்தில் போயிடுச்சுன்னா அது ஒரு விதமான சமாதி. 5 மணி நேரம் 2 நிமிடத்து மாதிரி போயிடுச்சுன்னா அது இன்னொரு விதமான சமாதி. 10 மணி நேரம் 1 நிமிடத்து மாதிரி போயிடுச்சுன்னா அது இன்னொரு மாதிரி சமாதி. 10 நாள் 1 நிமிடத்து மாதிரி போயிடுச்சுன்னா இன்னொரு விதமான சமாதி. 10 வருடம் 1 நிமிஷத்து மாதிரி போயிடுச்சுன்னா இன்னொரு விதமான சமாதி. இப்படி சமாதி என்னன்னா நம்ம புத்தி ஒரு சமநிலைக்கு வந்துடுச்சு. சமதி என்ன சமநிலையான புத்தி. இது எப்போ இந்த சமநிலையான புத்தி நமக்கு உள்ளே வந்துருச்சோ, இப்போ எல்லாமே பிரித்து பிரித்து பார்க்குற புத்தி நமக்கு இருக்குது. சமநிலையான புத்தி எப்போ வந்துருச்சோ, இப்போது நேரம் தெரியாது, இடம் தெரியாது. அங்கே இருக்கிறது இங்கேயும் இருக்குது, இங்கே இருக்கிறது அங்கேயும் இருக்குது. அப்போ இருந்தது இப்போயும் இருக்குது, இப்போ இருக்கிறது அப்போ இருக்குது. இப்போ திரிகால ஞானின்னு சொல்லுவாங்க, 3 காலம் இங்கே சேர்ந்துருச்சு. என்னத்துக்குன்னா சமநிலையான புத்தி வந்துருச்சு. இந்த மாதிரி நிலையில் இருந்து பார்த்த விஷயம் எது நம்ம புத்தியில நாம் புரிஞ்சுக்க முடியாதோ, எது ஐ புலங்களில் நாம் உணர முடியாதோ, இதுக்கெல்லாம் நாம் விசேஷ ஞானம்னு சொல்லுவோம். இப்போ உங்கள் உடலில் ஏதோ கிருமி கீட்டம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி இப்படி பார்த்தா தெரியுமா?
தெரியாது.
மைக்ரோஸ்கோப்பில் போட்டு பார்த்தா தானே தெரிஞ்சது. இப்போ அதுக்கு நாம் விசேஷ ஞானம்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா அதுக்கு விஞ்ஞானம்னு சொல்லுவோம். என்னத்துக்குன்னா ஐப்புலங்களை உணர முடியாது. இது விஞ்ஞான பூர்ணமான ஒரு தன்மை. ஆனால் மக்களுக்கு எதே கொடுத்தாலும் மிகப்படுத்தணும். அது மிகப்படுத்துறதுனால அதோடைய அடிப்படை தெரியாமல் மிகப்படுத்துனீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அடுத்த தலைமுறை என்ன சொல்லுவாங்க, இந்த முட்டாள்தனம் நான் பண்ண மாட்டேன்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான். <laughs>